நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். இது ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நமக்கு பிழிவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது நல்ல சாஃப்டான மாவாக வந்து பிசைஞ்சிக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நான் இடியாப்ப உலக்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாவையெல்லாம் சின்ன சின்னதாக உருட்டி இந்த மாதிரி வைக்கணும். எந்த அளவுக்கு வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன இடியாப்பாச்சி எடுக்காமல் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்ததுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள இடியாப்பாச்சி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து மெதுவாக மூடிடலாம். இப்போ இந்த மாதிரி புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புளியறதுக்கு வரணும். நீங்கள் மாவை ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சேர்த்தா தான் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதில் நம்ம டைரெக்டாக வந்து புளியணும். டைரெக்டாக இந்த மாதிரி புளியறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா மாவில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா சாஃப்டாக ஆனதுக்கப்புறம் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வரும். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் இது ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வரும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இது வந்து நல்லா குக்காகி வந்ததும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இதில் வந்து கூலிங்கான வாட்டர் சேர்த்து நல்லா வந்து கழுவிட்டோம்னா நமக்கு இதில் உள்ள மாவு எல்லாமே போயிடும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பொடியாக நறுக்கின பூண்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதில் ஒரு 4 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு குடமிளகா அந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த தக்காளியும் குடமிளகாவும் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரணும். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் வந்து எது வேணாலும் இது கூட சேர்க்கலாம். இப்போ குடமிளகாவும் தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆனதும் மசாலாத்தூள் வந்து சேர்த்துடலாம்.
இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து பிரியாணி மசாலா வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். நூடுல்ஸில் ஆல்ரெடி உப்பு சேர்த்தாச்சு, அதனால் மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 table spoon அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்து நல்லா கலந்துருக்கேன். இந்த சாஸ் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துடலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போன உடனே நம்ம நூடுல்ஸை வந்து சேர்க்கணும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணியான நூடுல்ஸை சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்தால் போதும். நமக்கு இந்த மசாலாவோட நல்லா கலந்து வந்துடும். இதை வந்து ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் மெதுவாக அந்த மாதிரி ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணணும், நூடுல்ஸ் எல்லாம் உடஞ்சிராமல். இப்போ இது நல்லா ட்ரை ஆகி வந்ததும் இதில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் கடைசியாக சேர்த்தோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கோதுமை நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு. குழந்தைங்க நூடுல்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி கோதுமை மாவில் ரொம்பவே ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தியான கோதுமை நூடுல்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. 1 கப் கோதுமை மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான நூடுல்ஸ் ரெசிபி. இது பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னருக்கோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.